உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர் மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அம்மான்னா என்ன ஆயிடும்? பார்வதிக்கு மாமியார் ஆகிடும். அந்த மாதிரிலாம் வேணாம், அப்புறம் கைலாயம் கூட பிரச்சனைக்கு நடுவில் வந்துடுங்கிறதுனால என்ன ரொம்ப அருமையான ஒரு அறிவாளி, நமக்கெல்லாம் அறிவை தந்தவன் தானே சிவபெருமான், அவருக்கு அறிவுக்கு என்ன பஞ்சம்? அந்த வராங்களே அவங்க யார் தெரியுமா? நம்மை பேணும் தாய்ன்னாங்க. நம்மைனா ஒன்னையும் என்னையும் பேணக்கூடிய தாய் வரா அப்படின்னா, உன்னையும் என்னையும் பேணக்கூடிய தாய், நம்மை பேணும் தாய் அப்படின்னாங்க. அந்த அம்மா கையெடுத்து வணங்குறாங்க. அம்மை வணங்கிய முதல் அம்மை நமது காரைக்கால் அம்மை. இவங்க தலையால் நடந்து மேலே வராங்க. இறைவனை பார்த்து வணங்குகிறார்கள். இவங்க அம்மா வா அப்படிங்கிறார். யாரு? பெருமான். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க? எந்தையே, எந்தையனா எனது தந்தையே. என்ன உறவு முறை ஒன்றுமே புரியல. இவரே எங்கள் அம்மாங்கிறாரு, அவரே எங்கள் அப்பாங்கிறாரு. இதுதாங்க பக்தி, இதுதாங்க அன்பு, இதுதான் நேசம், இதுதான் பாசம், இதுதான் உறவு. உறவெல்லாம் ரத்தத்தால் வருவதல்ல, நெஞ்சத்தால் வருவது. என்னம்மா வேணும் உனக்கு கேட்குறாரு. அத்தனையும் ஏற்படுத்தி கொடுத்து அந்த தாயை கைலாயத்துக்கு வரவழைத்ததே இந்த பெருமான் தானே. எப்படி அவங்க அங்கே கைலாயம் வந்தாங்கிற கதையை ஒரு ஃப்ளாஷ்பேக்காக சொல்கிறார். காரைக்கால் நகரத்தில் புனிதவதி என்ற அழகான பெயரிலே அவதரிக்கிறார் நமது இறைவனது அம்மை என்று, இறைவனால் அம்மை என்று அழைக்கப்பட்ட பிராட்டியார் காரைக்கால் அம்மையார். செல்வத்துக்கோ குறைச்சல் இல்லை. அவள் வளர்ந்த விதத்திலும் சிவச்செல்வமாக வளர்கிறாள். சிவனடியார்களை போற்றுதல், சிவனடியார்களுக்கு அமுதளித்தல், சிவனடியார்களை மதித்தல், மரியாதை தருதல், இது போன்ற பண்பாட்டிலே ஊறப்பெற்றவளாக வளர்கிறாள் நமது புனிதவதியார். அழகான பெண். சேக்கிழார் இந்த பெண்ணுடைய அழகை பற்றி அதிகமாக குறிப்பிடுகிறார். அதிகமாக நிறைய இடத்துல அவர் பெண்ணுடைய அழகுகளை அதிகமாக குறிப்பிட மாட்டார். ஆனால் புனிதவதியின் அழகை மிகவும் சிறப்பாக பல பாடல்களிலே குறிப்பிடுகிறார். அங்கே பூம்பாவை என்ற ஒரு பெண், எங்க ஞானசம்பந்தர் வரலாறுல வரும், பாம்பு கடித்து இறக்கின்ற அந்த பெண்ணுடைய அழகை அப்படி பாடுவார்.
அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் சேக்கிழார் ஏன் இந்த மாதிரி பண்ணார், ஏன் இந்த மாதிரி அவர் அந்த கதையை கொண்டு போயிருக்கிறாரு, அவருடைய சினரியோ எப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஏன் புனிதவதியின் அழகை சொல்லணும்? பின்னாடி அந்த அம்மாளுடைய அழகெல்லாம் போகும், எனக்கு வேண்டான்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிற ஒரு நிலைமை உருவாகிறது. அப்போ இப்போது அவளுடைய அழகை சொல்லணும் இல்லையா? சொன்னாத்தானே அவ்வளவு பெரிய அழகை வேண்டாம் என்று சொன்னாளா என்று நாமெல்லாம் வியக்கின்ற அளவுக்கு புனிதவதியின் அழகை தனது பாடல்களிலே பதிவு செய்கிறார் சேக்கிழார் பெருமான். இல் இகவா பருவம் வந்தது. என்ன அருமையான வார்த்தை பாருங்க. அந்த அம்மா இப்போல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் பக்கத்துலலாம் வயசுக்கு வந்துட்டாங்க, சடங்காயிட்டா. சடங்காயிட்டான்னா அந்த வயசுக்கு வந்த உடனே ஒரு 10 நாள் கழித்து வீட்டுக்கு புண்ணியாஜலம்லாம் பண்ணுவாங்க. ஐயரை கூப்பிட்டு உறவினர்களை கூப்பிட்டு இவங்க பருவம் வந்து விட்டால் எனவே நீங்கள்லாம் ஆசீர்வாதம் செய்யுங்கள், நல்ல கணவன் அமைய வேண்டும் என்று ஒரு சிறிய விழாவாக அதை நடத்துவார்கள். அந்த விழாவை சடங்கு என்று சொல்வார்கள். அதனால் அந்த பெண்ணு வயதுக்கு வந்த அன்றைக்கு என்ன சொல்லுவாங்க, அம்மா அவள் சடங்காயிட்டா. இதையே சேக்கிழார் பெருமான் என்ன பேர் சொல்லணும்னா, அதான் ஒரு 10 நாளைக்கு வீட்டை விட்டு தள்ளி வைப்பாங்க. தீட்டு என்பதற்காகவோ இல்லை அவளிடமிருந்து நோய் வெளியே பரவ எந்த விதம், ஏன்னா கொஞ்சம் ஒரு இம்யூனிட்டி குறைந்த நேரம் அது, நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைந்த நேரம். நாம் தமிழர்கள் இந்த மாதிரியான செயல்பாடுகளிலே நம்ம வந்து ரொம்ப அருமையான எச்சரிக்கையோடு வாழ்ந்திருக்கிறோம். தென்னை மரத்துக்கு ஓலையை போட்டு அந்த ஓலைக்கு கீழே அந்த பெண்ணை அமர வைப்பார்கள். அதிகமாக அதிகம் பேர் பேச மாட்டாங்க. அந்த பருவத்தில் அந்த 10 நாளில் அவளுக்கு அதிகமான உளுந்து சேர்ந்த வடை, உளுந்து சேர்ந்த களி, புட்டு, நல்லெண்ணெய் இவைகளை அதிகமாக தந்து அந்த குழந்தையின் இடுப்பை வயிற்றை வலிமை சேர்ப்பதற்கான உணவுகளை தருவார்கள். நாம் எந்த கதையோ சொல்லி நான் எங்கேயோ போகிறேன்னு நினைக்க வேண்டாம். இதை சேக்கிழார் இல் இகவா பருவம்னார். வீட்டுக்கு வெளியே வச்சிருக்கிற நேரம் இல் இகவா பருவம் அடைந்தார். இப்படி நிறைய புதிய சொற்களை கையாண்டு புதிய சொற்களை தமிழகத்துக்கு தந்தவர் தெய்வ புலவர். அப்புறமா 2 ஆண்டுகள் கழிந்த உடனே இந்த பெண்ணுக்கு, புனிதவதிக்கு திருமணம் நடக்கும். காரைக்காலிலேயே தனியாக ஒரு இல்லமைத்து இல்லறத்தை அறமாக செய்து வர தாயும், யார் புனிதவதியின் தாயும் தகப்பனும் எண்ணி இவளை தனி குடித்தனம் வைக்கிறாங்க. இவங்க 2 பேருக்கும் கல்யாணம் ஆகிறத சேக்கிழார் வருமானு சொல்லுவார், தாதவிழ் மாடு. யாரு? கணவன். தாது அவிழ் மாடு. அதாவது நல்ல அழகா புஷ்டியா அழகா பலத்தோடு இருக்கிற ஒரு கணவன். ஸோ பலத்தை தான் சொன்னாரே தவிர அறிவை பற்றி சொல்லலை. இந்த பெண் மயிலா, அழகான மயில். இந்த மாட்டுக்கும் மயிலுக்கும் எப்படி சம்பந்தம்? ஜாதகம் பார்க்கும்போது கணப்பொருத்தம் பார்ப்பாங்க. இது என்ன கணம், அது என்ன கணம், இது என்ன மிருகம், அது என்ன பட்சி, இப்படியெல்லாம் பார்த்து ஸோ எங்கு அவைகள் பொருத்தமாக அமைகிறதோ அது பொருந்துகின்ற ஜாதகம், பொருந்துகின்ற ஒரு குறிப்பாக இருக்கும். இங்கே சேக்கிழார் சொல்லிட்டார், பின்னாடி இவர்கள் பிரிய போகிறார்கள் என்பதை சூசகமாக இங்கேயே சொல்றார். தாதவிழ் மாடு மயிலாய பெண். இதை நான் வேற மாதிரி கூட யோசனை பண்ணேன். ஸ்பெயினில் மெட்டாடார்னு மாடு சண்டை நடக்கும். அந்த காளை பாய்ந்து வரும், காளை பாய்ந்து வரும். வந்த உடனே என்ன பண்ணுவான், அந்த மாட்டை அடக்குகிறவன் கையில் ஒரு சிகப்பு துணி வச்சுருப்பான். அந்த சிகப்பு துணியால் இப்படி விரிப்பான். அந்த சிகப்பு துணியை பட்டுன்னு இப்படி காமிச்ச உடனே மாடு மிரண்டு விடும். ஒரு வினாடி தாமதிக்கும், அதுக்குள்ளே இவன் சுதாரிச்சுக்குவான். இது அங்கே மாட்டுச்சண்டை. இது மாதிரியான ஒரு செயல்பாடு தான். அந்த உதாரணத்தை ஸ்பெயினில் போயெல்லாம் அவர் பார்க்கல, மெட்டாடார்னு இதை பேசுவாங்க. ஸ்பெயினில் போயெல்லாம் நம்முடைய பெருமான் பார்க்கலை. இங்கேயும் அப்படித்தான் நடந்தது. இந்த கதையில் பின்னாடி சொல்கிறான், அதை கதை என்று சொல்வதே தவறு. இந்த வரலாறில் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்தது. எப்படி மாடு இந்த சிகப்பு துணியை கண்டு மிரண்டு பின்னாடி போகிறதோ அதுபோல இந்த புனிதவதியார் செய்த ஒரு அற்புதத்தை கண்டு மிரண்டு, புனிதவதி என்றும் மயிலால் செய்த ஒரு சிறிய அற்புதத்தை கண்டு மிரண்டு பின்னுக்கு போய்விட்டான் பரமதத்தன். அவனுடைய பெயர் பரமதத்தன். நமக்கு தேவையில்லை, அந்த பெயரெல்லாம் நமக்கு தேவையில்லை. புனிதவதி என்ற பெயர் மட்டுமே நமக்கு போதும். ஆனால் எல்லாருடைய பெயரையும் விவரிச்சிருப்பார். அந்த கணவனது பெயர் புனிதவதி என்ற பெயரை மட்டும் நம்ம வச்சுக்குவோம். அவங்க அப்பாவுடைய பெயர் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. கல்யாணம் ஆச்சு. சில ஆண்டுகள் இனிதே கழிந்தன. வழக்கம் போல நம்முடைய புனிதவதியார் அடியார்களை போற்றுவது, அடியார்களுக்கு அமுதளிப்பது, அடியார்களுக்கு அள்ளி கொடுப்பது, இது போன்ற செயல்பாடுகளெல்லாம் ரொம்ப அருமையாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இல்லறமும் இனிதே போய்கொண்டிருந்தது.
அடியார் போற்றுதலும் அழகாக அன்றாடம் நடக்கிறது. ஓர் நாள், இனிய நாள், அன்றைக்கு இவர் சீக்கிரமே எந்திரிச்சு கடைக்கு போயிட்டார். யார்? நம்முடைய புனிதவதியாரின் கணவன். சீக்கிரமாக கடைக்கு போயிட்டார். ஒரு கடைக்கு போன கொஞ்ச நேரத்தில் அவரை பார்க்கறதுக்கு யாரோ வந்தாங்க. அவங்களுக்கு சில காரியங்களை இவர் முடித்து கொடுத்ததற்காக 2 மாம்பழங்களை இவர்கிட்ட கொடுக்க, இவரும் என்ன சொல்கிறாரு, இதை ஏன் இங்கே வச்சுருக்கிறேன், நீங்கள் எடுத்துக்கொண்டு வீட்டில் கொடுத்துருங்கிறார். அந்த 2 பழத்தையும் கொண்டு வந்து வீட்டு கதவை தட்டி வீட்டுக்குள்ளே இருக்கிற புனிதவதியை அழைத்து, அம்மா இந்த 2 பழத்தை ஐயா கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி அந்த 2 பழத்தையும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த 2 பழத்தையும் வாங்கி உள்ளே வச்சிடுறாங்க. அழகான பழம், அதை பார்ப்பதற்கும் அழகு, முகப்பதற்கும் அழகு, அவ்வளவு அழகான பழம். அந்த பழத்தை வாங்கி உள்ளே வச்சிடுறாங்க. சமையல் காரியங்களில் ஈடுபடுறாங்க. வீட்டை சுத்தப்படுத்துவது மற்றதெல்லாம் பண்ணிவிட்டு மதிய உணவை தயார் செய்கின்ற ஒரு காலத்தில் அங்கே பெருமானது திருவிளையாடல் ஆரம்பமாகுது. சிவபெருமானது திருவிளையாடல் அங்கே ஆரம்பமாகுது. ஒரு சிவனடியார் வரார். வணங்கி வரவேற்று அமரச் செய்து, ஐயா உணவு உண்ணுகிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க இந்த அம்மா. அவரும் பசியோடு தான் வந்திருக்கிறார். காலையில் ஒரு 10 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி உண்கிறேன்னு மனை போட்டு கால் விளக்கி நீர் கொடுத்து அவரை வந்து உட்கார சொல்கிறாங்க. ஆனால் இங்கே சாதம்தான் தயாராக இருக்குது. அடிசில் தான் தயாராக இருக்குது. தொடுகறி எதுவும் இல்லை. ஏன்னா இந்த 10 மணிக்கு எதுவும் தயார் செய்யலை, நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அடியாரை அமரச் செய்தாலோ காக்க வைத்தாலோ அவரது பசி அதிகமாகுமே என்ற ஒரு பரிதவிப்பில் புனிதவதியார் அவர் இலையில சாதம் அந்த அமுதத்தை பரிமாறி அழகான கட்டி தயிரை ஊற்றி, வேண்டுமானால் உப்பை வைத்து கொள்ளுங்கள் என்று அந்த இலை ஓரத்திலே சற்று உப்பையும் வைத்து, கணவன் தந்த மாம்பழத்தை ஒரு பழத்தை எடுத்து அரிந்து அவருக்கு அங்கே இலையிலே வைக்கிறாங்க. வந்தவரும் வந்த காரியம் நிறைவேறியது என்று சொல்லி அமுதை உண்டுவிட்டு அந்த மாம்பழத்தையும் சந்தோஷமாக அருந்துவிட்டு வீட்டை விட்டு போயிடுறார். ஆசீர்வதித்து விட்டு வீட்டை விட்டு போயிடுறார். சற்று நேரம் கழிகிறது. அடியார் கொஞ்சம் இந்த பக்கம் போகிறாரு, அந்த பக்கம் புனிதவதியாரின் கணவன் வருகிறார். வந்து குளிச்சுட்டு பசி நேரம் ஆகிடும் இல்லையா, இப்போ ஒரு 12 மணி ஆகிடும். உணவு அருந்துவதற்காக இலையில் உட்கார்றாரு. அப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. கரியமுது, சாம்பார் எல்லாமே, அந்த எல்லாமே வஞ்சிரம் எல்லாம் ரெடியாக இருக்குது, தயாராக இருக்கிறது. அந்த இலையில் பரிமாறுறாங்க. பரிமாறும்போது அவர் கேட்குறார், நான் காலையிலே கொண்டு வந்து கொடுக்க சொன்னேனே, பழம் வந்ததா? வந்தது அப்படிங்கிறார். அந்த அம்மா உடனே அந்த ஒரு பழத்தை எடுத்து நறுக்கி வைக்கிறாங்க. இவர் எப்படிங்க 2 பழம் வந்திருக்குது, ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டார், அழகாக அனுபவித்து சந்தோஷமாக சாப்பிட்றார். சாப்பிட்ட உடனே அவருக்கு 2 பழம் வந்தது, 2 பழம் கொடுத்து அனுப்பிச்சே வந்ததா, இன்னொரு பழத்தை எங்கங்கிறார். தனது மனைவி ஒரு பழத்தை சாப்பிடட்டுமே என்ற எண்ணம் கூட அவருக்கு இல்லை போலும். அதனால தான் அவரை மாடுன்னு சொன்னாங்களோ என்னமோ தெரியல. மாடு மற்ற மாடுக்கு வேணும்னு ஏதாவது ஒதுக்கி வைக்குமா என்ன? வைக்காது. அது பாட்டு அதுக்கு கிடைச்சதை மேய்ஞ்சிக்கிட்டே போகும். அது மாதிரி இந்த அம்மாவுக்கு திக்குன்னுது, என்னடா அது, ஒரு பழத்தை அடியாருக்கு வச்சுட்டோமே, ஒரு பழத்தை இவருக்கு வச்சுட்டோமே, அங்கே இப்போ ஒன்றுமே இல்லையே, நம்மகிட்ட எந்த பழமும் இல்லையே, இவர் அந்த பழத்தை கேட்குறாரு. நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம், ஒரு அடியார் வந்தார், அவருக்கு அந்த பழத்தை நான் நறுக்கி வச்சுட்டேன்னு சொல்லியிருக்கலாம். சொல்லலை. ஏன்? விதி விளையாடுகிறது. பெருமானது திட்டமிடல் இங்கே வந்து ஆரம்பிச்சாச்சு. இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியலை. நடந்த உண்மையை சொல்லிவிடலாமா? சொன்னால் திட்டுவாரோ கோவிப்பாரோ, சரி என்ன செய்வது என்று கைபிசைந்து கொண்டு நிற்கின்ற நேரத்திலே கையிலே ஒரு மாங்கனி அமர்கிறது. என்னங்க ஆச்சரியம்! பார்க்குறாரு, அப்படி இப்படின்னு பார்க்குறாரு. என்ன இது, எங்கிருந்து வந்தது இந்த பழம்? அவருக்கு ஒன்றும் புரியலை. நம்ம சங்கடத்தை பார்த்து இறைவனே இந்த பழத்தை தந்தானா? அந்த ஆச்சரியத்தை அனுபவிப்பதற்கான நேரத்தை கூட, அந்த அற்புதத்தை அனுபவிப்பதற்கான நேரம் கூட அவருக்கு இல்லை. அங்கே என்னம்மா அப்படிங்கிற குரல் வருகிறது. அந்த பழத்தை எடுத்து கொண்டு போய் நறுக்கி இலையில் வைக்கிறாங்க, சாப்பிட்றாரு. மேலும் பாருங்க அந்த அந்த கிளைமாக்ஸ் சீனை எப்படி டெவலப் பண்ணிட்டு போகிறாங்கன்ட்டு. சாப்பிட்ட உடனே அவருக்கு வந்து ஏ டிஃப்ரென்ஸ், ஒரு கம்பேரிட்டிவ் டேஸ்ட். ஏற்கனவே சாப்பிட்ட பழத்திற்கும் இப்போ கொடுத்து சாப்பிட்ட பழத்துக்கும் வித்தியாசம் தெரியுது. அவன் வணிகனாயிற்று. ஒரு அரிசியிலேயே 2 அரிசியும் ஒரு மாதிரி தான் இருக்கும்.
பார்த்தா இந்த அரிசி மோசம், இந்த அரிசி நல்லா இருக்கு அப்படின்னு வணிகர்கள் தெரிவார்கள். ஒருத்தன் வந்து கடன் கேட்க வந்தாலே அவன் மூஞ்சியை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் பணத்தை திருப்பி தருவானா மாட்டானான்னு. ஏனென்றால் வணிகர்கள் ஒரே முகத்திலேயே பலவேறு கோணங்களை பார்க்கின்றவர்கள் வணிகர்கள். நிச்சயமாக சொல், இது நான் தந்த பழமில்லையே, இதை எங்கிருந்து பெற்றீர்கள் அப்படின்னு கேட்குறான். இதை எங்கிருந்து பெற்றாய்? என்ன ஒரு வார்த்தை பாருங்க. அப்போது நம்ம கொடுத்த பழத்தை இவ நமக்கு தரலை, வேறு எங்கிருந்தோ இந்த பழத்தை பெற்று வந்து தந்திருக்கிறாள், எங்கிருந்து பெற்றீருங்கிறான். அவளுக்கு அது அப்படியே சுருக்குன்னு குத்துது. அப்பவும் அவங்க இல்லை நீங்கள் தந்த பழந்தான்னு போய் சொல்லியிருக்கலாம். தமிழ் பெண் ஆயிற்றே, கற்புடைய பெண் ஆயிற்றே, அவளுக்கு பொய் சொல்ல பிடிக்கலை. அதுவும் கணவனிடமே பொய் சொல்ல அவளுக்கு பிடிக்கலை. என்ன செய்யறதுன்னு தெரியலை. ரொம்பவும் தர்ம சங்கடமான நிலை. முதல்ல அந்த பழத்தை வாங்குறதுக்கு முன்னாடி இருந்த நிலைமையை விட இப்போ இன்னும் மோசம். இந்த பழம் எப்படி வந்ததுன்னு சொல்ல முடியலையே. அவன் கண்டுபிடிச்சிட்டான் இந்த பழம் அந்த பழம் இல்லைன்ட்டு. இது எந்த பழம்னு கேட்குறான். இது இறைவனது சொந்த பழம்னு இவன் சொல்லணும், இறைவனால் வந்த பழம்னு சொல்லணும். அவன் திரும்பவும் திரும்பவும் கேட்குறான், அந்த பழம் எங்கேருந்து வந்ததுங்கிறான். சரி, ஆனது ஆகட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும், நம்ம உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்ட்டு இறைவன் முன்னாடி வணங்கி, ஐயா பெருமானே, மனைவி கணவனா சொல்கிறார். அது அந்த காலம் அவ்வளோ மரியாதையோடு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பழம் நீங்கள் கொடுத்த ரெண்டு பழத்தில் ஒரு பழத்தை வந்த அடியாருக்கு படைத்து விட்டேன். அந்த பழத்தை நீங்கள் படைச்ச ரெண்டாவது பழத்தை உங்களுக்கு படைத்தேன். நீங்கள் இன்னொரு பழத்தை எங்கேன்னு கேட்ட உடனே நீங்கள் கோவிச்சுக்குவீங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு கையை பிசைந்து கொண்டு நின்றேன். என் கையிலே ஒரு பழம் அமர்ந்தது. இறைவன் எனக்கு அந்த பழத்தை தந்தான். இது இறைவன் தந்த பழம் அப்படின்னு. அவனுக்கு என்னடா எங்கே இந்த கதை, இறைவனாவது உனக்காவது பழமாவது தருவதாவது.